இயக்குனர் பிரியன் இயக்கத்தில் உருவான திரைப்படம் அரணம். இப்படம் 25வது நாளை கடந்து உள்ளது. இப்படத்தினுடைய 25வது நாள் வெற்றி விழா சக்சஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா திரையரங்க உரிமையாளர்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி எங்களோட உத்ரா ப்ரொடக்ஷன் சார்பாக. ஏன்னா சின்ன படம்னு சொல்லிட்டு எங்களுக்கு நான் நிறைய இடத்துல ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன், பண்ணி நிறைய மேடைகளில் நான் சொல்லியிருந்தேன். அது எல்லாமே எனக்கு இந்த படத்துலேருந்து எனக்கு சப்போர்ட்டிவாக பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி கரண்ட்டில் வந்து எங்களோட உத்ரா ப்ரொடக்ஷன்ஸில் வந்து அரணம், அப்புறம் தூக்குதுரை, மறக்குமா நெஞ்சம், அதர் ஸ்டேட்ஸ், இந்த 3 படங்களும் கண்டினியூஸாக போயிட்டுருக்கு இன்றைக்கி. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக நாங்கள் அதை நினைக்கிறோம். ஏன்னா வளர்ந்து வரும்போது இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இப்போ எங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறது, எங்களுக்கு இன்னும் நிறைய படங்கள் இந்த மாதிரி நல்ல படங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக எங்களுக்கு இருக்குது. ஸோ அது இல்லாமல் இந்த நேரத்தில் முக்கியமாக வந்து நான் சிலருக்கெல்லாம் நன்றி சொல்லணும் அப்படின்னு ஒரு விருப்பப்படுறேன். அதில் இந்த படத்தை வந்து சிட்டி செங்கல்பட்டு நார்த் சவுத்தில் வந்து கொண்டு போய் சேர்த்த சிம்சினி கிரியேஷன்ஸில் மாலிக் சார், அதுக்கப்புறம் திருச்சி விநியோகஸ்தர் வந்து ராமகிருஷ்ணன் அண்ணா சிவஸ்ரீ ஃபிலிம்ஸில், அப்புறம் மதுரையில் வந்து பிரசன்னா ஃபிலிம்ஸில் வந்து சரவணன், சேலமில் வந்து தனலட்சுமி பிக்சர்ஸ் மோகன், அப்புறம் கோவையில் கந்தசாமி ஆர்ட்ஸ், அப்புறம் டிகேல வந்து டாக்டர் எம்ஜிஆர் மூவிஸ் பொன்னையா அண்ணா அவர், அப்புறம் கேரளாவில் வந்து சில்வர் ஸ்கிரீன் முரசொலி முரளி அவர்களுக்கும், கர்நாடகாவில் வந்து செந்தில் ஃபிலிம்ஸ் செந்தில் அண்ணனுக்கும், மற்றும் திரையரங்க உரிமையாளர்கள், பத்திரிகையாளர்கள், நண்பர்கள், சமூக வலைதளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னா டே பை டே வந்து அவங்க எங்களுக்கு எதனா ஒரு ரிவ்யூஸும் பாராட்டுதலும் கொடுத்துட்டே இருந்தாங்க.